சித்தனவாசல் புதுக்கோட்டை மாவட்டத்தின் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலம் சித்தனவாசல். இதற்கு தென்னிந்தியாவின் அஜந்தா குகை என்ற சிறப்பு பெயரும் உண்டு. பழங்காலத்தில் சித்தர்கள் மலைகளிலும் குகைகளிலும் துறவி வாழ்க்கை வாழ்ந்ததாக வரலாறு கூறுகிறது. அவர்கள் மலைகளில் பூஜைகள் மற்றும் தியானங்களை மேற்கொள்வார்கள். அந்த இடங்கள் சமணர்களின் படுக்கை என அழைக்கப்படுகிறது. அத்தகைய கோயில்கள் மற்றும் படுக்கைகள் சுமார் பதினேழுக்கும் குறையாமல் சித்தனவாசலில் அமைந்துள்ளது. படுக்கைகளின் அருகில் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த பிராமி தமிழ் கல்வெட்டு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் நூற்றாண்டினை சேர்ந்த சமணர் கோயில் ஒன்று காணப்படுகிறது. இக்கோயில் மேற்புலத்தில் மகேந்திரவர்மன் காலத்து ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. இந்திய ஓவியக்கலை வரலாற்றில் அஜந்தா குகை ஓவியத்திற்கு அடுத்ததாக சித்தனவாசல் ஓவியங்கள் அமைந்துள்ளது. இங்குள்ள குகைகளின் மேற்கு சரிவிலும் மூலிகைகளினால் வரையப்பட்ட ஓவியங்கள் காணப்படுகிறது. தமிழர்களின் கலை பண்பாட்டினை பறைசாற்றும் உயிரோட்டம் உள்ள ஓவியங்களாக இவை திகழ்கின்றன. ஒரு அழகிய குளத்தில் தாமரை மலர்கள், அல்லி மலர்கள், மீன்கள் நீந்துவது போலவும் எருமைகள்.